ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு சமையல் கீரை பருப்பு. வாங்க செய்வோம்.
இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். இதில் வந்து இது வந்து சிறுகீரை பருப்பு போட்டு பச்சை மிளகாய் தக்காளி எல்லாமே போட்டு கடையலாம். சிறுகீரை பருப்பு கடையல். இது வந்து முதல்ல வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கீரை வந்து உப்பு தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் அப்படி உப்பு தண்ணியில் இருக்கட்டும். ஊற வச்சோம்னா கழுவுனா சுத்தமாக அதை ஏதாவது ஸ்மெல் இருந்தால் கூட போயிடும், க்ளீனாக வந்துடும் கீரை. கீரை வந்து எப்போவுமே எந்த கீரை இருந்தாலும் நம்ம வந்து உப்பு தண்ணியில் போட்டு கழுவணும். அப்போ தான் அந்த கீரை மேலே இருக்கிற பிசு பிசுப்பெல்லாம் கூட போயிடும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் நமக்கு. அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன டம்ளர் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து துவரம் பருப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா சிறு பருப்பும் போட்டுக்கலாம், பச்சை பருப்பு. அது நம்ம இஷ்டம், எந்த பருப்பு வேணுமானாலும் நம்ம போட்டு கீரை போட்டு கடைஞ்சிக்கலாம். இது வந்து இன்றைக்கி நான் வந்து துவரம் பருப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக அது அந்த கீரைக்கு தகுந்த போல் போட்டிருக்கேன். நமக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பருப்பு கூட போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் பருப்பு கூட, இன்னும் 1.5 டம்ளர் பருப்பு கூட போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து போதும், நாங்கள் இருக்கிறதே 2 பேர் தான், அதுக்கு தகுந்த போல் தான் நான் சமைப்பேன். ஏன்னா நீங்கள் வந்து இது பார்த்துக்கிட்டு நான் எப்படி செய்கிறேன்றது தான் உங்களுக்கு மெயின் இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு தகுந்தது பச்சை மிளகா போடுறேன் இன்றைக்கி. பச்சை மிளகா வந்து ஒரு 3, ஒரு 2, 5, 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது போதும் அந்த கீரைக்கும் அந்த பருப்புக்கும் ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு தக்காளி. தக்காளி வந்து ஒரு 2ஆக கட் பண்ணி 4ஆக கட் பண்ணி அதுலேயே போட்டுடுறேன். அவ்வளோதான். தக்காளி போட்டு பச்சை மிளகா போட்டு கீரை நல்லா கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியில் உப்பு போட்டு. இப்போ பாருங்க, கீரை வந்து கழுவுனா கூட நல்லா க்ளீனாக வந்துடும்.
சுத்தமாக கழுவி
எந்த கீரை இருந்தாலும் நீங்கள் செய்யும்போது இந்த மாதிரி உப்பு தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கோங்க. இது வந்து நான் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதுதான் சமையல், எங்கள் வீட்டு சமையல். நான் இது ஹோட்டல் சமையலோ இல்லை இந்த டாபா சமையல், ஹோட்டல் சமையல் அதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டு சமையல், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நான் வந்து செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். இது மெயினாக வந்து பசங்க பார்க்குறதுக்காக. ஏன்னா வெளியூர்லெல்லாம் பசங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் சிம்பிளான ரெசிப்பியில் நம்ம வீட்டில் நம்ம எப்படி செய்கிறோமோ நான் அதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அது தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி, சின்ன டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பார்த்துக்கோங்க. நல்லா பச்சை மிளகா 6 தான் போட்டிருக்கேன், போதும். அந்த பருப்புக்கும் அந்த கீரைக்கும் அந்த காரம் போதும். இதுக்கு கம்மி வேணுமுன்னா இன்னொரு பச்சை மிளகா நீங்கள் எடுத்துக்கலாம். போதும்னா அப்படியே 6 மிளகா போட்டுக்கலாம். இப்போ அதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஸ்பூன் வேணால் 3/4 ஸ்பூன் போதும். அது மஞ்சத்தூள் போட்டு புளி எவ்வளோதான் நம்ம தக்காளி வச்சாலும் புளி வந்துறது கொஞ்சம் வச்சாதான் அது டேஸ்ட்டு வரும். புளிப்பு இல்லாமல் நம்ம வந்து தக்காளி புளிப்பே போதும், புளி வேண்டாம் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இப்போ வர தக்காளி எல்லாம் புளிப்பெல்லாம் இல்லை, நல்லா பெங்களூர் தக்காளி டைப்பில் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சமாக புளி அப்படியே மேலே வச்சுக்கலாம், போதும். நான் கொஞ்சம் புளி தான் வச்சுருக்கேன். வச்சு ஒரு 3 விசில் வந்தால் போதும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வரணும். அப்போ தான் கீரை பருப்பு எல்லாமே நல்லா வெந்து போயிடும். பார்த்துங்க, 3 விசில் வர வரைக்கும் பருப்பும் கீரை வேக வச்சுக்கணும். பார்த்திங்களா, 3 விசில் வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நமக்கு வந்து அப்போல்லாம் பருப்பு கடையிறதுக்கு வந்து ஒரு மண் சட்டி இருக்கும். பருப்பு சட்டின்னு சொல்லுவோம் நம்ம. அது இப்போ இல்லை எங்கள் வீட்டில். அது வேறு உட்காந்துக்கிட்டும் செய்ய முடியாது. கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இப்போ இந்த மாதிரி க்ரஷ் பண்ணுறதுக்கு ஒன்று வந்திருக்கு, அதை வச்சு கூட நம்ம கடைஞ்சிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா பருப்பும் நல்லாமே வெந்து போச்சு. புளின்றது நான் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன், பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஜாஸ்தி ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. அதனால தான் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன்.
மிக்சியில் போடுறதா இருந்தால்
உங்களுக்கு வந்து நான் எப்படி செய்யறதுன்றதை தான் உங்களுக்கு ரெசிபி மட்டும்தான் நான் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த போல் உப்பு காரம்லாம் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா செய்கிற விதம் மட்டும் இப்படி தான் நீங்கள் செஞ்சுக்கணும். நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து மிக்சியில் போட்டு சும்மா ஒரு சுற்று சுற்றுனாலே போதும். ஏன்னா கடையிறதுக்கு உட்காந்து கடையிறதுக்கெல்லாம் முடியல, அதனால தான்.
சூடாக போடக்கூடாது, கொஞ்சம் ஆற வச்சு போடணும்.
ஆமாம், சூடை ஆற வச்சு போடணும்.
மிக்சியில் போடணும்.
சூடை வந்து போடக்கூடாது. சூடை போட்டோம்னா மிக்சி வந்து மேலே அப்படியே தூக்கிக்கும். அந்த மூடி ஆற வைக்கணும். நல்லா ஆறிடுச்சுன்னா தான். இது ரொம்ப நேரம் நைஸாக அரைக்காதீங்க. நீங்கள் வந்து களைஞ்சிக்கோங்க. நமக்கு மத்து இருக்கும், பருப்பு கடையிற மத்து ஒன்று இருக்கும். இல்லைன்னா ஒரு சுற்று ரவுண்ட் அப்படியே ஒரு இது போனால் போதும். பார்த்தீங்களா, நான் வந்து மிக்சியில் தான் போட்டேன். ஒரு ரவுண்டு அப்படி போட்டால் தான் கரெக்டாக வந்துடுச்சு. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போது எண்ணெய் போட்டு தாளிக்கணும். உப்பு ஃபஸ்ட்டில் வந்து உப்பு வந்து நான் ஃபஸ்ட்டில் போடலை, இப்போ போடுறேன் பாருங்கள். அது கொஞ்சமான உப்பு தான் போதும்.
மிக்சியில் போடும்போதே போட்டிருக்கணும்.
ஏன்னா போட்டிருக்கணும், போடலை. ஏன்னா உப்பு வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றோம், அதனால் நான் உப்பு கம்மி பண்ணியிருக்கேன். நீங்களும் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க. இப்போது எல்லாருமே எண்ணெய் உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? பெரியவங்க, பசங்களுக்கெல்லாம் தேவையில்லை. பசங்க வந்து ஒரு 40-45 வயசு வரைக்கும் நல்லா சாப்பிட்ணும் அவங்க. அதுக்கப்புறம் எப்படியும் சொல்லிடுவாங்க டாக்டர்ஸு, ஸோ சாப்பிடக்கூடாது வேணாம் அப்படின்ட்டு. நான் வந்து இப்போ உங்களுக்கு ஏன் நான் இதெல்லாம் நான் செஞ்சு காட்டுறேன், எங்கள் பசங்களும் வெளியூரில் இருக்காங்க. அவங்க பார்த்துக்கிட்டு அவங்க சமைச்சு தான் சாப்பிட்றாங்க. அவங்க பார்த்து எப்படி செய்யணுன்றது அது அவங்களுக்கு தெரியாது. நான் செஞ்சு கொடுப்பேன், அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ அவங்க வெளியில் இருக்கிறதுனால அம்மா எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அவங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நிறைய பசங்க ஹோட்டல் ரூம் எடுத்துக்கிட்டு தங்கி படிக்கிறவங்க இருப்பாங்க, ஆஃபீஸுக்கு போகிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சிம்பிளான ரெசிப்பியில் டேஸ்டான ரெசிபி சிம்பிளாக செஞ்சு காட்டுறதுக்கு இப்போது தாளிக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன், போதும். அதுக்கு கடுகு, 2 வெந்தயம், அவ்வளோதான். இதுக்கு வடகம்லாம் போடக்கூடாது. கீரை கடையிறதுக்கு வந்து வடகம் போடக்கூடாது. கீரைக்கு வந்து வடகம் போட்டால் நல்லா இருக்காது. கடுகு, 2 வெந்தயம்.
கொஞ்சம் கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு அவ்வளோதான். இதுக்கு வெங்காயம் எல்லாம் கூட தேவையில்லை. வெங்காயம் எல்லாம் போட வேண்டாம். வெறும் பச்சை மிளகாய், தக்காளி, புளி வச்சு பருப்பு கீரை கடையல். அதுக்கு வெங்காயம் போட தேவையில்லை. போட்டிங்களா? இப்போ வந்து அது நல்லா கடுகெல்லாம் போட்டு பொரிச்சிட்டோம். இப்போ கீரை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்துக்கிட்டே இருங்க. அது சில்வர் கிண்ணம், அதனால் வந்து தான் நான் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த புளிப்பு வைக்கல, தக்காளி போதும்னு மட்டும் நினைக்காதீங்க. கொஞ்சம் புளிப்பு வச்சாதான் அது வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் புளி வச்சுக்கோங்க, புளி இல்லாமல் செய்யக்கூடாது. பார்த்திங்களா? கீரை பருப்பு கடையல் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நீங்கள் பார்த்து இதே மாதிரி நான் எப்படி செய்கிறேன்னு அதே மாதிரி செஞ்சு பார்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்குறவங்க 10 பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகும். இது வந்து நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக இல்லை நான் செய்யறது. எல்லாருமே பசங்க வந்து வெளி ஊர்லெல்லாம் இருப்பாங்க. அவங்கள என்ன செஞ்சு நம்ம செய்யணுன்றது அவங்களுக்கு புரியாது. ஏதோ ஒன்று நம்ம செஞ்சோம்னா சிம்பிளாக இருக்கிறதுனால அவங்களும் ஈஸியாக செஞ்சு சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கடையில் இருந்து எந்த பொருளும் வாங்க வேண்டியதில்லை, வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம வீட்டு சமையல். அதனால தான் இப்போ வந்து மோர் மிளகா, இது நமக்கு தெரியும் இல்லையா? மோரில் ஊற வச்சு நல்லா காய வச்சுக்கிறோம் இல்லையா, அதுதான் மோர் மிளகா.
அது காம்பினேஷன்
நல்லா இருக்கும். கீரைக்கு வந்து மோர் மிளகா வறுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து எண்ணெய் போட்டு வறுக்கிறேன். சிலர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வறுத்து எடுத்துடுவாங்க. ஆனால் கொஞ்சம் பிளாக்காக வறுத்துனா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். பார்த்துக்கோங்க, இதுதான் மோர் மிளகா. மோர் மிளகா சூப்பர் மார்க்கெட்டில் விற்குது. இல்லைன்னா நாங்கள்லாம் வீட்டிலையே நாங்கள் தயார் பண்ணிக்கிறோம். அது அப்படி பண்ண முடியாதவங்கெல்லாம் வெளியிலலாம் எல்லாமே விற்குது இல்லையா, அது வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ரெடி பண்ண. பார்த்திங்களா, அந்த கீரைக்கு வந்து மோர் மிளகா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எப்படி செஞ்சுருக்கேன்றது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து கமெண்ட் வைங்க. ஓகே.